Wait and watch. ஜூன் 4ல் நடக்க இருக்கும் தரமான சம்பவம்! அண்ணாமலை வைத்த வேட்டு! மக்களவைத் தேர்தல் முடிவுகள் ஜூன் 4ஆம் நாள் வெளிவர உள்ள நிலையில் தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தலைமையில் முக்கிய பாஜக நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் கட்சி அமைப்பில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்படுத்துவது குறித்து ஆலோசிக்கப்பட்டுள்ளது. இன்று சென்னையில் தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உரையாற்றினார். அக்கூட்டத்தில் நிர்வாகிகள் மத்தியில் அண்ணாமலை, வரும் ஜூன் 4ஆம் நாள் அன்று பாஜகவின் வெற்றியை கொண்டாட தயாராக இருக்க வேண்டும். பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு கட்டாயமாக வந்தே தீருவார். பாஜக வெற்றி பெறுவது காலத்தின் கட்டாயம். தாமரை அனைத்து இடங்களிலும் படர்ந்திருக்கும் காட்சியை ஜூன் 4க்கு பின் அனைவரும் பார்க்கத்தான் போகிறார்கள். தேர்தல் முடிவுக்கு வந்த பிறகு வடக்கு தெற்கு என்ற பேச்சுக்கு வேலையே இருக்காது. இந்தியாவில் உள்ள எல்லா எதிர்க்கட்சிகளும் ஒரு தனி மனிதனை எதிர்த்தாலும் இதுவரை இல்லாத அளவிற்கான வலிமையுடன் மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி அமைப்பது உறுதி. இந்திய கூட்டணியின் கனவுகளை மக்கள் கலைத்து விடுவார்கள். அவர்களின் எண்ணம் ஈடேறாது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை நாட்டை எதிர்க்கக்கூடிய ஆதிக்க தீய சக்திகள் அதிகமாகி வருகிறது. பிரதமர் மோடியை கொச்சை வார்த்தையால் திட்ட வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் கூட்டணி அமைத்தது இந்திய கூட்டணி. எத்தனை இடங்களில் வெற்றி பெறுவோம் என்பது முக்கியமல்ல, எவ்வளவு வாக்குகள் அதிகரித்திருக்கிறோம் என்பது தான் முக்கியம். மக்களவை தேர்தலுக்கான பணிகளை செய்யாதவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்கப்படும். தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு பெற்றவர்கள் கட்சிக்காக உழைத்தவர்களே என இவ்வாறு அவர் நிர்வாகிகளிடம் பேசினார். வெற்றியை விட வாக்குகள் தான் முக்கியம் என அண்ணாமலை கூறியிருப்பது நிர்வாகிகள் மத்தியில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.